சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கிறது இந்த கங்காதீஸ்வரர் திருக்கோயில். சென்னையின் பஞ்சபூத தலங்களில் நீர்த்தலமாக கொண்டாடப்படுகிறது இந்த கங்காதீஸ்வரர் கோயில். நாரதரிடமிருந்து பெற்ற சாபத்திலிருந்து விமோச்சனம் பெறுவதற்காக பகீரத மன்னன் 108 சிவலிங்கங்களை ஸ்தாபித்து கோவில் எழுப்பினான். அதில் 108வதாக ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம்தான் இன்று புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய கங்காதீஸ்வரர் லிங்கமாகும். இந்த லிங்கத்தை அபிஷேகித்து ஆராதிப்பதற்காக பகீரதனின் வேண்டுகோளை ஏற்று இங்குள்ள ஒரு கிணற்றில் கங்கை நீர் பிரவாகித்ததாக ஐதீகம். அதனை கொண்டு அபிஷேகித்து பகீரதன் வழிபட்டதாலேயே இங்கு அமைந்த லிங்கத்திற்கு கங்காதீஸ்வரர் என்கிற திருநாமம் ஏற்பட்டது. இந்த கங்காதீஸ்வரரை வழிபட்டால் எல்லா சாபங்களும் தீரும், எல்லா பாவங்களும் தீரும் என்பது நம்பிக்கை.